AvaniyapuramJallikattuஇன் மூன்றாவது சுற்றில் காளையர்களை காலை ஒன்று சிதறவிட்டுள்ளது. இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் அருண் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். அருண், வணக்கம், விவரங்கள்.
நவீனா, AvaniyapuramJallikattuஆனது இன்று காலை 6:30 மணிக்கு தொடங்கப்பட்டு தற்போது மூன்றாவது சுற்றானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு வீரர்கள் மற்றும் மாட்டின் உரிமையாளர்கள் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு காளைகளும் தற்போது பங்கேற்று வருகிறது. அவனியாபுரத்தை பொறுத்தவரை முதல் பரிசாக சிறந்த காளைகளுக்கு டிராக்டரும், அதே போல சிறந்த மாடுபிடி வீரருக்கு 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரும் பரிசாக அறிவிக்கப்பட்டு தற்போது ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மூன்றாவது சுற்றை பொறுத்தவரை தற்போது ஏராளமான காளைகள் வீரர்களை பந்தாடி வரக்கூடிய காட்சியை தான் நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவனியாபுரம் பகுதியைச் சேர்ந்த செல்லையா என்பவருடைய காளையானது தற்போது வீரர்களை தெறிக்க அதாவது ஜல்லிக்கட்டு காளை அடக்க முயன்ற வீரர்களை தற்போது தனது கொம்புகளால் தூக்கி எறியக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்த்து வருகிறோம். தற்போது AvaniyapuramJallikattuஐ பொறுத்தவரை வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு காளைகளும் வீரர்களை அடைய விடாமல் தற்போது பந்தாடி வரக்கூடிய நிகழ்வானது தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. இருப்பினும் வீரர்கள் ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்கும் முயற்சியில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். இரண்டாவது சுற்று முடிவில் களம் கண்ட மொத்த காளைகள் 82 காளைகள், அதில் 22 மாடுகள் பிடிபட்டிருக்கிறது. 6 மாடுபிடி வீரர்கள் 10வது சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். முதல் சுற்றை பொறுத்தவரை 73 மாடுகளும் அதே போல 11 மாடுகளும் பிடிபட்டிருக்கிறது. அந்த முதல் சுற்றில் 2 மாடுபிடி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது வரை 2 சுற்றுகள் முடிவில் 8 மாடுபிடி வீரர்கள் 10வது சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். 150க்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகளானது அவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது சுற்று போட்டியானது இன்னும் சற்று நேரத்தில் நிறைவடைய இருக்கிறது. மூன்றாவது சுற்றில் நீல நிற உடை அணிந்து தற்போது ஜல்லிக்கட்டு வீரர்கள் களம் கண்டு வருகிறார்கள். நவீனா.
விவரங்களுக்கு நன்றி அருண்.